அனுமன் ஜெயந்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எந்த நேரத்தில் எப்படி வழிபட்டால் ஆஞ்சநேயரின் அருள் கிடைக்கும் என்று இப்பொழுது நாம் கேட்கப் போகிறோம். ராம பக்தனான அனுமனை வழிபடுபவர்களுக்கு அவர் என்றும் துணையாக இருந்து காப்பார். அனுமனின் அவதார தினத்தில் அவரை வழிபடுவது மிக மிக சிறப்பு. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய மிக சிறப்பான நாட்களில் ஒன்று அனுமன் ஜெயந்தி. இந்த நாளில் வழிபடுபவர்களுக்கு அனுமனின் அருளுடன் பெருமானின் ஆசியும் கிடைக்கும் என்பது சொல்லப்படுகிறது. அனுமன் ஜெயந்தி அன்று எந்த நேரத்தில் என்ன நெய்வேத்தியம் படைத்து அனுமனை வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும், யாரெல்லாம் அனுமன் ஜெயந்தி வழிபாட்டினை அவசியம் மேற்கொள்ள வேண்டும், அப்படி அனுமனை வழிபட்டால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை பற்றி இப்பொழுது நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம அஷ்மி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சா எப்போதும் போல ஷேர் பண்றதுக்கு மறக்காதீங்க. வாங்க பதிவுக்குள் போகலாம். வீரம், பக்தி, ராம சேவை, பேச்சாற்றல், புத்தி கூர்மை ஆகியவற்றுக்கு உதாரணமாக விளங்குபவர் ஹனுமன். ராம காவியத்தின் ஆணி வேராக விளங்கக்கூடியவர் அனுமன். ராமாயணத்தில் அனுமனின் திறன்களை அழகாக எடுத்து கூறும் பகுதிக்கு தான் சுந்தரகாண்டம் என பெயரிட்டுள்ளது. இந்த சுந்தரகாண்டத்தை படித்தாலே எப்படிப்பட்ட துன்பங்களும் தீரும். அனுமன் அவதரித்த தினத்தையே அனுமன் ஜெயந்தியாக ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறோம். மார்கழி மாதம் அமாவாசையில் மூல நட்சத்திரம் இணைந்து வரும் நாளில் அனுமன் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் துவக்கமான ஜனவரி மாதத்தில் ஏற்கனவே ஒரு அனுமன் ஜெயந்தி வந்த நிலையில் தற்போது வருடத்தின் கடைசியாகவும் அனுமன் ஜெயந்தி அமைந்துள்ளது. இந்த ஆண்டு டிசம்பர் முப்பதாம் தேதி அனுமன் ஜெயந்தி அமைந்துள்ளது. டிசம்பர் முப்பதாம் தேதி காலை, அதாவது நாளை காலை நான்கு நாற்பத்தி நான்கு மணிக்கு துவங்கி டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி காலை ஐந்து மூன்று வரை அமாவாசை திதி உள்ளது. அதேபோல் டிசம்பர் முப்பதாம் தேதி அதிகாலை பன்னிரெண்டு பத்தொன்பது மணிக்கு துவங்கி டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை ஒன்று பன்னிரெண்டு வரை மூல நட்சத்திரம் உள்ளது. டிசம்பர் முப்பதாம் தேதி அமாவாசை மற்றும் மூல நட்சத்திரம் இரண்டும் இணைந்து வருவதால் இந்த நாள் முழுவதுமே அனுமன் ஜெயந்தி வழிபாட்டிற்கு உகந்ததாக சொல்லப்பட்டுள்ளது. கல்விக்குரிய கிரகமாகவும் நவகிரகங்களின் தலைமை கிரகமாகவும் விளங்கக்கூடிய சூரிய பகவான் பயணிக்கும் தேருக்கு முன்னால் பயணித்து சென்று அவரிடம் கல்வி கற்றவர் அனுமன். சொல்லின் செல்வர் என ஸ்ரீ ராம பிரானாலேயே புகழ் பெற்றவர். அதேபோல் மகாலட்சுமியின் அம்சமான சீதா தேவியிடமே சிரஞ்சீவி வரம் பெற்றவர் அனுமன். படிப்பில் சிறந்து விளங்க வேண்டும் என்பவர்கள், தேர்வுகளில் வெற்றி பெற வேண்டும் என்பவர்கள், நிலையான புகழ், நிலையான பதவி, உயர் பதவி, மற்றவர்களை கவரும் பேச்சாற்றல் ஆகியவற்றை பெற விரும்புபவர்கள் அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனை மனதார வழிபடுவது மிகவும் நல்லது.
ராமர் அளித்த கணையாளியை கொடுத்து சீதையின் மரணத்தை தடுத்து நிறுத்தியதுடன் அவர் அளித்த சூடாமணியை ராமரிடம் சென்று கொண்டு போய் கொடுத்து அவருக்கு மீண்டும் சேருவதற்கு காரணமாக அமைந்தவர் அனுமன். அதனால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்பட வேண்டும். சூழ்நிலை காரணமாக பிரிந்து மீண்டும் சேர்ந்து வாழ நினைப்பவர்கள் அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனை மனதார வழிபடலாம். ஜாதகத்தில் எந்த கிரகத்தால் பிரச்சனை இருந்து அதனால் பலவிதமான பிரச்சனைகள் சந்திப்பவர்கள், நீண்ட காலமாக நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆகியோரும் அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனை வழிபடலாம். கர்ப்பிணி பெண்கள் சுந்தரகாண்டம் படிப்பதால் அனுமனை போல் வீரமான, ஆரோக்கியமான, புத்திசாலியான குழந்தைகளும் பிறக்கும். அனுமன் ஜெயந்தி அன்று அனுமன் சாலிசா, சுந்தரகாண்டம் ஆகியவை படித்து அனுமனை வழிபடுவது மிக சிறப்பு. அப்படி முடியாதவர்கள், அப்படி அந்த பாடலை பாட தெரியாதவர்கள், பாடலை பாட முடியாதவர்கள் அலைபேசியில் அனுமன் சாலிசா தமிழ் அல்லது ஹிந்தி என்ற பாடல்களை நீங்கள் போட்டு அதை கூட நீங்கள் கேட்டுக்கொண்டே ஸ்ரீ ராம ஜெயம் என்ற மந்திரத்தை மனதார உச்சரிக்கலாம். ராம உச்சரிக்கும் பக்தர்களுக்கு தேவையான நலன்கள் அனைத்தையும் அனுமன் அருளிடுவார் என்பது நம்பிக்கை. அனுமன் ஜெயந்தி அன்று வெற்றி கிடைக்க வேண்டும் என்பவர்கள் அனுமனுக்கு வெற்றி மாலை சாற்றி வழிபடலாம். குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் துளசி மாலை சாற்றி வழிபடலாம். கிரக தோஷங்களில் இருந்து விடுபட நினைப்பவர்கள் வடை மாலை சாற்றி வழிபடலாம். எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் கரைந்து போக வேண்டும் என்று நினைப்பவர்கள் வெண்ணெய் சாற்றி வழிபடலாம். அனுமன் ஜெயந்தி அன்று வீட்டில் உள்ள அனுமன் படத்திற்கு துளசி சாற்றி, முடிந்தால் வடை மாலை சாற்றி வழிபடலாம். அவரது வாலில் பொட்டு வைத்து வழிபடலாம். வால் வழிபாடு செய்பவர்கள் இந்த நாளில் துவக்கலாம். அனுமனின் படம் இல்லாதவர்கள் வீட்டில் உள்ள பெருமாள் படத்திற்கு முன் விளக்கேற்றி வைத்து வெண்ணெய் வடை படைத்து வழிபடலாம். காலை ஆறு மணி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அனுமன் ஜெயந்தி வழிபாட்டினை மேற்கொள்வது என்பது மிகவும் சிறப்பு. முடியாதவர்கள் மாலையில் அனுமனை வழிபடலாம். மேலும் மகாலட்சுமியின் அம்சமான சீதா தேவியிடமே சிரஞ்சீவி வரம் பெற்றவர் அனுமன். மகாலட்சுமி வாசம் செய்யும் ஒரு பூ செம்பருத்தி பூ. இந்த செம்பருத்தி பூவை நாளை மாலையாக கட்டி நீங்கள் ஆஞ்சநேயருக்கு அனுபவித்து வந்தால் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் நிறைவேறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அடுத்ததாக இந்த மாலையை நீங்கள் சாற்றும் போது செந்தூரம் கிடைத்தால் செந்தூரத்தையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதுபோக அவருக்கு பிடித்த மிகவும் பிடித்தது லட்டு. அந்த லட்டு உங்களால் முடிந்தால் வீட்டிலேயே செய்து நீங்கள் படைக்கலாம் அல்லது கடைகளில் நல்ல குவாலிட்டியாக வாங்கி வைத்து நீங்கள் வழிபடலாம். நாளை உங்களுக்கு செம்பருத்தி பூ அதிக அளவில் கிடைத்து மாலையாக தொடுக்க முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஒரே ஒரு செம்பருத்தி பூ கிடைத்தாலும் அதனை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளைய நாளில் உங்களுக்கு செம்பருத்தி பூ என்பது மிகவும் அவசியமான ஒரு மலராக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை முழுமையாக கேட்டிருந்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச வரை இந்த வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.